Hi friends, welcome back to our rithuvlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த vlog வந்து நான் சண்டேவும் மண்டேவும் எடுத்ததுங்க. எனக்கு இந்த ரெண்டு நாள் எப்படி போயிருக்குன்னு சொல்லி தான் அந்த vlogல போய் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. இப்போ வாங்க vlog-ஐ கண்டினியூ பண்ணி பார்க்கலாம். சண்டே மார்னிங்னாவே கொஞ்சம் எல்லாத்துக்குமே லேசியான டேவாக இருக்கும். அந்த அன்னைக்கு தான் மணி வந்து டியூட்டிக்கு போகிறாரு. ஸோ வந்து காலையில் எழுந்திரிச்சு என்னோடய சமையல் ஒர்க்கை வந்து பார்த்துக்கிட்டு இருந்தேன். அத்தை வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னம்னா அவங்க வந்து காலையில் ரத்த பொரியல், அது கூட வந்து குடல் கிரேவி, மட்டன் குழம்பு, இது எல்லாமே வச்சு வச்சுருந்தாங்க. நான் வந்து பெருசாக எதுவும் செய்யலைங்க. சாதமும் மட்டன் குழம்பும் மட்டும்தான் வச்சுருந்தேன். மணி டியூட்டிக்கு போகிறவங்களுக்குள்ளே வந்து இத்தனை வேலையும் வந்து வச்சு வச்சுருந்தாங்க. குடல் ரத்த பொரியல் வரையா
ம்.
எட்டு மணிக்குள்ளே முடிஞ்சிருச்சா?
ம்.
ம்
பெப்பர் போடலாம்.
ம் சூப்பர். சண்டே சமையல். வீட்டுக்கு வாங்கிட்டு வந்தோடனே பார்த்தீங்க அப்படின்னா மணிக்கு வந்து ஒயிட் ரைஸ், அது கூட வந்து ரத்த பொரியல் எடுத்து வச்சுட்டேன். இதாங்க நான் வச்சிருந்த மட்டன் குழம்பு.
என்ன சாமி எழுதுற?
ரத்த பொரியல் எப்படி இருக்குன்னு சொல்லு.
என்ன எழுதுற?
சாப்பிட்டு
யாரை வச்சது?
எல்லாமே எடுத்துகிட்டு வந்துட்டேன். ம் காலையில் ஒரு வெட்டு வெட்டிட்டு போகிறீங்களா? நல்லா தானே இருக்கும்.
ம்.
கீழே உட்காருங்க.
பழனிக்கு
பழனிக்கு எதுக்கு?
அப்பாவை பார்க்க.
அப்பா பார்க்கறக்கா போகிற? ஒரு பாட்டி பார்க்கறக்கு போகிற?
ஆ, அப்பாவை பார்க்க போறேன்.
இங்கே திரும்பி பேசு. சரி, போயிட்டு யார் யார் போகிறீங்க? நீ அஜி,
அனிமல் நீ வான்னு
நான் வரல.
நீ வா.
நீங்கள் தாத்தா அபூராக்கா போகிறீங்க?
ம்.
போய் கார் ஓட்டிட்டு ஜா ஜாலியாக
ஆ, அது முத்தத்தை வேணாம் இருக்கு.
இங்கே தாத்தாலாம் ரெடி ஆயிடுச்சு. எங்கள் தம்பி சூப்பராக ரெடி ஆயிட்டானா? ஆ சரி, பாய். ஸ்டாண்டு நல்லா ஏற்றி விடுங்க.
ஆ, நம்ம
அடா முன்னாடி உட்காந்து ஓட்ட தெரியாது தாத்தாவுக்கு. பவித்ரா வந்து இந்த பயிர் கொடுத்துருந்தா, இதை உரித்து வேக வச்சு சாப்பிட்டா அப்படின்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து அவங்க காட்டில் வந்து வெள்ளாமையாக போட்டிருந்தாங்க. அதையெல்லாம் உரித்து எடுக்கிறக்கே ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. நான் அம்மா உரிச்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் நைட் டின்னருக்கு வந்து சப்பாத்தி போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி வந்து போட்டுட்டு இருந்தேன். இன்றைக்கி வந்து சப்பாத்தி மாவு பார்த்தீங்க அப்படின்னா ராஜாத்தி அவங்களோட மல்டி கிரெயின் ஆட்டா அதெல்லாம் தான் செஞ்சுருந்தோம். உண்மையாக சூப்பராக வந்துருந்துச்சு. கோதுமை கூடயே வந்து எக்ஸ்ட்ராவாக பத்து பொருள் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ வந்து சப்பாத்தி ரொம்ப சாஃப்டாகவும் டேஸ்ட்டாகவும் இருந்துச்சுங்க. ஆ சொல்லு, புண்ணாயிருச்சுன்னு அண்ணாட்ட சொல்லு. காலில் புண்ணாயிருச்சு. நான் அண்ணா அண்ணா வெளுப்பு அண்ணாட்ட காப்பிட்டு சொல்லு. அண்ணாட்ட சொல்லு.
உங்க ஐயோ எங்கேயோ போய் காலில் விழுந்துட்டு வந்துட்டீல. காலையில் வெள்ளனா உன்னை யார் எந்திரிக்க சொன்னா? மணி ஏழரை தானே ஆகுது. பாரு, நைட்டு காய்ச்சல் மருந்தை ஊற்றி விட்ருக்கேன். ம் தங்கா எந்திரி, செவன் தேர்ட்டி இன்னைக்கு ஸ்கூல் இருக்குல்ல. ரித்வினி இன்னைக்கு ஸ்கூல் இருக்குப்பா. இன்றைக்கி மார்னிங்கே பார்த்தீங்க அப்படின்னா சாதமும் அது கூட வந்து பச்சை பயிர் கலந்து கடைஞ்சாச்சு. காய் எதுவும் வைக்கல, மதியத்துக்கு தான் வந்து காய் வந்து பொரிக்கணும்.
என்ன வாங்கிட்டு வந்திருக்கேன் பார்த்தியா?
இது என்ன அது இப்படி இருக்குது? இது இதில் எப்படி இளநீ வெட்டுவாங்க?
மேலே பறிக்கிறதுக்கு
இதில் எப்படி பறிப்பாங்க?
இதெல்லாம் பறிப்பாங்க.
கீழே
உருக்கு உருக்கு அருவாது. பேக்கில் வச்சா பேக்கே போட்டு தள்ளிடான். அதுக்கு தான் வந்து சுருட்டி வச்சு கொண்டு வந்திருக்கேன்.
ரவுடி மாதிரி ரவுடி மாதிரி எடுக்கிற
இந்த துண்டை துவைச்சத.
இந்த மாதிரி உன்கிட்ட துண்டே கிடையாது.
ஏ என்னது ஜெயிலில் இது கொடுத்தது
ஆ
எப்படி இருக்கு?
பல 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 பலன் இருக்கு.
ஏ லைட்டாக போட்டுச்சுன்னா கூட போட்டு தள்ளிடான்.
ம்
அவ்வளோ உருக்கருவா.
ம் கொண்டா லேசாக கிழிச்சு பார்ப்போம்.
எப்படி இருக்கு? கிழிச்சு பாரு வேணா பாரு, பதம் எப்படி வச்சிருக்கேன் பார்த்தியா? ஏய் வேணாம் மீனா, கையை கிழிச்சிடான்.
ஏய் ஃபஸ்ட்டு ஒரு எலுமிச்சம்பழத்தை குத்து தூக்கி வீசு.
ஆமாம் ரொம்ப
அது என்ன அது வதம் போகிறோம் பண்ண போறியா?
இல்லை, மொனை குத்தாமல் இருக்கணும் அதுக்காண்டி. நான் போய்ட்றேன், தொடர்ந்து போய்ட்றேன்.
ம் ம்
மாங்காய் அப்படிங்க இன்னைக்கு
ஆமாம் வாசல்லங்க.
குச்சி ஒட்டஞ்சத்தில் இருக்கு. மாங்காய் எவ்வளோ மாங்காவா?
பெரிய வெயிட்டாக இருக்குடா.
உருக்குமா?
அதான் உறுப்பு.
லைட்டாக பட்டுச்சுன்னா கூட அவ்வளோதான்.
ம்
நான் தான் வையுங்கம்மான்னேன். இவன் என்னை வெயிலில் வந்து தூக்க முடியாதுன்னு இருக்கா?
ஆ வந்து வெயிலில் வந்து தூக்கிடுவாங்க, கிழிச்சிருவாங்க.
ஆமாம், அவ்வளோதானே, மாங்காய் கிடையாது.
இருக்கு.
ம் இதில் எது பழுக்க வச்சா பழுக்கு?
இது பழுக்க வச்சா பழுக்கும்டா.
இதா?
இது பழுக்க வச்சா பழுக்கும்.
இது ம இதுக்கு போடுற காயில், குழம்புக்கு போடுற காயில்
எதுக்கு அது என்ன பழுக்க வச்சு பழுக்க வைக்க போ வைப்பாங்க?
பழுக்க வச்சு தின்றதுக்கா இது?
ஆ இது பழுக்க வைக்கலாம். இது வறுத்திங்கிறதுக்கு இப்போ விற்கிறாங்கல்ல. இப்போ பழுக்க வைக்கிறது அதுலேயும் பழுக்க வைக்கலாம்.
ம்
அது காய் இருக்கு, நான் ஒன்று விட்டுருக்கேன்.
ம்
தொலாவி பிடுங்கணும்.
இந்த தேக்குச்சியில் லைட்டாக கட்டி ரெண்டு இளநீ பிடுங்க முடியுமா?
காய் எதுல கட்டுறக்கு ஒன்றுமே இல்லையே, ரப்பர் இல்லையே, அவர் இருக்குது.
இந்த குச்சியில் லப்பரு, கயிறு, கவுரு.
போன வாட்டி மாங்காய் பிடுங்கினது பார்த்தீங்க அப்படின்னா மூணு சாக்கு வந்துருந்துச்சு. அத்தை மாமா ரெண்டு பேரும் சேர்ந்தே வந்து மூட்டையும் போட்டாங்க. இந்த வாட்டி கொஞ்சம் வந்து மாங்காய் வந்து அதிகமாக இருந்திருக்கு. அதனால் மணியை வந்து மூட்டை போடுறதுக்கு மட்டும் கூப்பிட்டுக்கிட்டாங்க. மணி வேணாம் நானே வந்து தூக்கி போடுறேன் அப்படின்னு தான் சொல்லிட்டு இருந்தார். பட் வந்து அவங்க அதுக்குள்ளே எடுத்துகிட்டு வந்து இங்கே வீட்டில் வச்சுட்டாங்க. மூட்டை போடுறதுக்கு மட்டும் மணி ஹெல்ப் பண்ணுறதுக்காக போயிருக்கா. அப்படி
போன டைம் மட்டும் அந்த டைம் நல்லா காய பிடிச்சுன்னா நல்லா இருந்திருக்கேன். ஆமா,
ஐயோ இல்ல காய் இல்ல.
போன டைம் காய் இருந்துச்சுப்பா. போன டைம் நல்லா காய் இருந்துச்சு இல்லம்மா?
இல்லடா, இவ்வளவு வரலையடா. நீ அன்னைக்கு நம்ம ஒரு தடவை கொண்டு போனோம்லடா, அது
போப்பா, ஏய்
இந்த நல்லா நல்லா
எல்லாமே சேர்ந்து இருந்துச்சு.
போன டைம் வந்து அறநூறு கிலோ எழுநூறு கிலோ வந்துச்சு மொத்தம் சேர்த்து. ஆமாப்பா, மூணு டைம் நாலு டைம் போகணும்ப்பா.
ஓத ஏன் ஓத விட்ட காய் நிறைய தான், இவட்ட காய் இல்லை.
ஆ ம்
அந்த டைம் காய் இல்லை, எங்கேயுமே காய் இல்லை.
ம் இளநீ
இளநீ
எப்படியோ வாங்கிட்டு வந்துக்கு ஒரு அருவா வாங்கிட்டு வந்துக்கு ஒரு இளநீ பிடிங்காச்சு.
ஆமாம்
ஆனால் குச்சி இதை விட கொஞ்சம் பெருசாக வாங்கினா போதும் மணி,
ஆமாம், இன்னும் கொஞ்சம் பெருசாக ஆகும்.
அவர்கிட்ட சொல்லி விடலாம்.
ம், அது நல்லா தான் இருக்கு.
ஆனால் வெயிட் இல்லாமல் இருக்கும் அது.
ம் பிடுங்க, இன்னும் ரெண்டு பிடுங்க.
சாயந்தரம் வர வேண்டியதில்லை.
கொஞ்சம் பதந்தேன்.
இளநீ கிளாஸில் கூட போட்டா
ஏ அடா இல்லை இல்லை, அங்கே குடி கொண்டு குடி, நீ குடி.
இந்தா அப்படிங்களா?
ம்
இந்த டேஸ்ட் எப்படி இருக்கு? கடையில் வாங்குற டேஸ்டே இல்லை.
தண்ணி இது வந்து சூப்பராக இருக்கும். அந்த மரத்து இளநீ சூப்பராக இருக்கும். அங்கே அந்த தேங்காய் பிடுங்குறப்பெல்லாம் அதில் பிடுங்கி போடுவேன்.
அவனே சொன்னேன். அன்னைக்கு மூணு இளநீ வெட்டினேன்.
நல்லாயிருக்கும்.
நல்லா தண்ணி இருக்கு.
தண்ணி நிறைய இருக்குது, கொண்டு போகலாம்.
தண்ணி நிறைய
ம்,
ம்
உன் பைக் குறுக்கறதா?
இங்கே வச்சு பார்த்தேன்.
ம்
நீ வரையாமா?
சாப்பிட்டேன்.
டேய், அஜி கூட இருக்க மாட்டியா? எங்க போவ அப்புறம்? ஆ ஆ
அவ நல்லா தெரிஞ்சுக்க, அன்னைக்கு இருந்தா அப்படின்னா
இருக்கும் அந்த பிள்ளை.
ஏறு திருப்பூர் தாத்தாவும் நீயும் அபூர்வா போயிட்டு வாங்க. இப்ப
ரித்வினே பாப்பா,
ஆ இவங்க ரெண்டு பேரும் இப்ப அபூர்வா போயிட்டு வரோம்.
ஆ அப்படி வேணா போயிட்டு வரட்டுமா? அபூர்வா போயிட்டுறீங்களா? ஆ
கார் சாவியை கொடுத்துருங்க அப்பாட்ட.
ஆ அபூர்வா வேணா போயிட்டு வரட்டும். அபூர்வா போயிட்டுறீங்களா?
எங்க அம்மாவை வேணா கூப்பிட்டுக்கிட்டு இவங்க பாப்பாவை அத்தைக்கிட்ட வந்து விட்டுட்டு நாங்கள் வந்து திண்டுக்கல் போக போகிறோம். அத்தை வந்து ஸோ நாங்கள் கிளம்பியில் வீட்டில் இருந்தானா அழுவான்னு சொல்லிட்டு தெருவுக்குள்ளே வந்து கூட்டிகிட்டு போயிட்டுருக்காங்க. திண்டுக்கலுக்கு எதுக்கு போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, என்னோடய ஸ்கேன் ரிப்போர்ட் வந்து வந்துருச்சு. அதில் வாங்கி வச்சுருக்காங்க ஒரு அங்கிள். அவங்கக்கிட்ட வந்து கேட்டோம், சரி எதுக்கு டாக்டர்கிட்ட வந்து பார்த்துக்குங்க, ஈவினிங்கே என்கிட்ட தான் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. ஒரு ஃபைவ் தேர்ட்டிக்கு மேலே வாங்கன்னு சொன்னனால இப்போ கிளம்பி நானும் ரித்வினும் மணி மூணு பேர் மட்டும் பைக்கில் போயிட்டுருக்கோம். பார்த்து முடிச்சுட்டு அங்கேருந்தே வந்து கிளம்பிட்டோம். நாங்கள் திண்டுக்கல்லேருந்து கிளம்பிலே ப டைம் பார்த்தீங்கன்னா எயிட் தேர்ட்டி ஆயிடுச்சு. போகிற வழியில் வந்து ரித்வின் மசாலா பொரி பார்த்தோன்னே பொ பொரி வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டான். சரின்னு சொல்லிட்டு அவனுக்கு வாங்கி கொடுத்துட்டு அங்கே நான் லைட்டாக நின்று சாப்பிட விட்டு அப்புறம் தான் வீட்டுக்கு வந்தோம்.
என்ன என்ன சொன்னாங்கடா?
எல்லாம்
ஐயோ, இன்ன வரைக்கும் அழுகாம இருந்துச்சுடா. ஏய்,
ஏய், இங்க பாரு. இங்க இருக்கு, போ. போறே திங்க மாட்டேங்குது. எத்தனை வாயில வைக்க துப்ப, வாயில வைக்க துப்ப.
எம்மா எம்மா அதுக்கு எப்படியோ இருக்கு.
அதுக்கு சளி
போ, ஒரு ஊட்டி.
சின்னவே இல்லையா?
போய் சாப்பிடுவோம்.
நான் பூர்வாயா?
நான் ஊராக்கா போனேன்.
உன்னை விட்டுட்டு போயிட்டாங்களா பாப்பா? ஏன் பாப்பா உன்னை விட்டு போயிட்டாங்களா? நீ சாப்பிட்டியா தரணி?
ம்
அவங்க யார் யார் வந்தா?
நானும் லலிதா வரோம்.
ரெண்டு பேரும் மட்டும் வந்தீங்களா பைக்லையா?
ம்
ராஜித்தி போயிடுச்சா இருட்டில்?
ஆறு ஆறு மணிக்கு கிளம்பிட்டோம்.
விட்டோன்னா போயிடுச்சா?
இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா டியூஸ்டே. ஆக்சுவலாக வந்து மண்டேவோட வீடியோவே வந்து இப்போ தான் நான் வந்து எண்ட் பண்ணுறேன். மண்டே ஈவினிங், நேற்று ஈவினிங் தான் பார்த்தீங்க அப்படின்னம்னா திண்டுக்கல்ல போய் என்னோடய ஹாஸ்பிட்டல் சிடி ஸ்கேனோட ரிப்போர்ட் வந்து நான் வாங்கிட்டு வந்திருந்தேன். நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தீங்க எப்படிங்க்கா இருக்குது அப்படின்னு சொல்லிலாம் கேட்டிருந்தீங்க. அதில் ஒரு சில பேர் வந்து என்ன ப்ராப்ளம் அப்படின்ற மாதிரிலாம் கமெண்ட்ஸில் கேட்டிருந்தீங்க. எனக்கு பார்த்தீங்க அப்படின்னம்னா ஆக்சுவலாக இந்த இடத்துல பெயின் ஆகுது அப்படின்றத சொல்லியிருந்தேன். அதில் ஒரு சிலர் வந்து கரெக்டாக வந்து கெஸ் பண்ணியிருந்தீங்க. இந்த இடத்துல பெயின் ஆகுது அப்படின்னா மேபி வந்து சைனஸாக இருக்கலாம்க்கா அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. நாங்கள் வந்து கரெக்டாக சித்திரக்கண்ணைக்கு முத நாள் தாங்க போய் ஹாஸ்பிட்டலில் இஎன்டி டாக்டர்கிட்ட போய் நான் வந்து பார்த்துருந்தேன். அந்த ஸ்பெக்ஸ் போட்டு கூட நான் ஸ்பெக்ஸ் போடுற சுச்சுவேஷன் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு ஒரு விளாக் கூட சொல்லியிருப்பேன். அப்போ வந்து ஒரு இஎன்டி டாக்டர்கிட்ட போயிருந்தோம். அவர் வந்து சரி எதுக்குன்னு ஒரு டவுட் எதுக்கு, நம்ம வந்து ஸ்கேன் பண்ணி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எனக்கு வந்து ஃபைவ் டேஸ்க்கு வந்து டேப்லெட் கொடுத்துருந்தாங்க. அந்த மாதிரி ஏதோ ஃபால்ட் இருக்கா என்னன்றதை பார்க்கறதுக்காக. நான் வந்து தொடர்ந்து அந்த டேப்லெட் வந்து ரெண்டு நாள் தான் எடுத்துக்கிட்டேன். என்னோட பெயின் அந்த இதெல்லாம் போயிருச்சு. ஆனால் ஹெட்டேக் வந்து இருந்துக்கிட்டே தான் இருந்துச்சு கண்டினியூவாக. சரி நம்ம வந்து டேப்லெட் வந்து ஃபைவ் டேஸ் முடிஞ்சிருச்சு. அஞ்சு நாள் கழிச்சும் திரும்பி நான் ஒரு ஃபோர் டேஸ் வந்து டேப்லெட் எதுவுமே இல்லாமல் தான் இருந்தேன். அப்போ என்ன ஆகுதுன்னா ஹெட்டு மட்டும் எனக்கு தலை மட்டும் ரொம்ப வலிச்சுக்கிட்டே இருக்குது அப்படின்ற மாதிரி நான் மணிகிட்ட சொன்னேன். மணி வந்து என்னை திட்டினார். ஆக்சுவலாக அவருங்க என்ன சொன்னாங்க, டேப்லெட் முடிஞ்சோடனே மறுநாள் நீங்கள் போய் ஸ்கேன் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்கல்ல. நீ பெயின் இல்லை பெயின் இல்லைன்னு சொல்லிட்டு இப்போ வந்து பெயின் இருக்குது அப்படின்னு சொல்கிற, போய் ஃபஸ்ட்டு வந்து பண்ணிடலாம் அப்படின்னு சொன்னார். அதனால் வந்து சரிங்க அப்படின்னா கவர்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுறவர் தான், அவர் தான் சொன்னார் நீங்கள் ஜிஹெச்லேயும் எடுத்துக்கலாம் இல்லை ப்ரைவேட்டில் வேணாலும் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி நம்ம ஜிஹெச்லேயே வந்து எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அங்கே போய் எடுத்தோம். அங்கே பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு சிடி ஸ்கேனுக்கு வந்து சார்ஜ் பண்ணது வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் தான் சார்ஜ் பண்ணாங்க. ஆனால் கொஞ்சம் என்னங்க ரொம்ப லேட் பண்ணி வந்து நமக்கு எந்த ஒரு ரிப்போர்ட்டாக இருந்தாலும் ஹேண்ட் ஓவர் பண்ணுறாங்க. ப்ரைவேட்டாக இருந்தால் நமக்கு வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் இல்லைன்னா ஒரு த்ரீ ஹவர்ஸ் வந்து ரிப்போர்ட் கொடுத்துருப்பாங்க. இங்கே வந்து நம்ம சாட்டர்டே மார்னிங் நான் எடுத்தது, மண்டே ஆஃப்டர்நூன் தான் வந்து எனக்கு ரிப்போர்ட்டே வந்து கிடச்சிச்சு கையில்.
டாக்டர் வேறு யாரும் இல்லை. அதனால் வந்து நேற்று ஈவினிங் தான் நாங்கள் வந்து ஹாஸ்பிட்டலுக்கே போயிருந்தோம் திரும்பியும். அப்போ என்ன சொன்னாங்கன்னா, சைனஸ்லாம் இல்லை, சைனஸ்லாம் கிளியராக இருக்குது, அந்த மாதிரிலாம் எந்த ஃபால்ட்டும் இல்லை. இந்த இடத்துல இருக்க நரம்பு மட்டும் லைட்டாக வந்து அந்த எலும்பு மட்டும் வளைஞ்ச மாதிரி இருக்குது, அது ஒன்றும் பிரச்சனை பண்ணிக்காது இப்போதைக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ஹெட்டேக் வந்து இன்னும் குறையல அப்படின்ற மாதிரி சொல்கிறீங்க, எதுக்கும் ஒரு நியூராலஜிஸ்ட் டாக்டர்கிட்ட போய் நீங்கள் கன்சல்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரே வந்து எழுதி கொடுத்துருந்தாங்க. நாங்கள் சரி அங்கே பக்கத்தில் வந்து தெரியாது நமக்கு இந்த ஏரியாவில் யார் என்ன,
அந்த டாக்டரே வந்து ரெஃபர் பண்ணாங்க, நியூராலஜிஸ்ட் டாக்டரை. நாங்களும் அங்கே போனோன்னு போனோன்னு வந்து பல்ஸ் இதெல்லாமே செக் பண்ணாங்க. செக் பண்ணிவிட்டு பார்த்தீங்க அப்படின்னம்னா அவங்க வந்து நான் சொல்கிறத வச்சு வந்து ஒரு ஒரு தலை வலி அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்காக தான் சில டேப்லெட்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க, இதை சாப்பிடுங்க, அதுக்கப்புறம் பெயின் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னோடய ஸ்கேன் ரிப்போர்ட் எடுத்து வச்சு பார்த்துட்டு இருந்தாங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா என்னோடய மூக்கு பகுதிக்கு மட்டும்தான் ஸ்கேன் எடுத்திருக்காங்க, அதை தான் வச்சு பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க. நாளைக்கு வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங் this video. Bye.